வணக்கம். மற்றொரு காணொளியில உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைய தினம் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, அஸ்வெசும தொடர்பாக ஒரு புதிய அப்டேட் வந்துட்டு கிடைச்சிருக்குது. ஒரு சந்தோஷமான அப்டேட் அப்படின்னு சொல்லி கூட சொல்லலாம். அதை தொடர்ந்து வந்துட்டு புலமை பரிசில் திட்டம் தொடர்பாக ஜனாதிபதி நிதியத்தால வழங்கப்படக்கூடிய புலமை பரிசில் திட்டம் ஏற்கனவே வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. 1 தொடக்கம் 11 வரையிலான மாணவர்களுக்கு இவங்களுக்கான கொடுப்பனை வந்து எப்ப ஸ்டார்ட் பண்ண போறாங்கன்ற ஒரு விஷயம் சம்பந்தமாகவும் வந்துட்டு இன்றைய காணொலியில பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நீங்க இன்றைக்கு தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து பேசலாம். முதலாவது ஜனாதிபதி நிதியத்தால வழங்கப்படக்கூடிய புலமை பரிசில் தொடர்பாக பார்ப்போம். இந்த புலமை பரிசில் எப்படி எவ்வளவு கொடுக்குறாங்கன்ற எல்லா விஷயமே வந்துட்டு ஒரு காணொலியில நான் பதிவிட்டிருக்கிறேன். புலமை பரிசில் திட்டம் என்ற அந்த பிளேலிஸ்டுக்குள்ள இந்த ஒரு காணொலி இருக்குது. அதை பார்க்காதவங்க அதை போய் பார்த்துக்கோங்க. இந்த காணொலியில சொல்லியிருப்பேன்னு சொன்னா, தரம் 1 தொடக்கம் 11 வரையிலான மாணவர்களுக்கான புலமை பரிசில் திட்டம் தான் இது. இதுல தெரிவு செய்யப்பட்டவங்களுக்கான முதல் கட்ட கொடுப்பனவு, அதாவது கொழும்புல வந்துட்டு இந்த நிகழ்வு நடந்திருந்தது. முதல் கட்டமாக அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வந்துட்டு அந்த கொடுப்பனவு வந்து வழங்கப்பட்டிருந்தது. அதை தொடர்ந்து ஏனைய மாவட்டங்களுக்கு கொடுப்பனவு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாட்கள்ல வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அது தொடர்பான திகதி தான் வந்துட்டு இப்ப ஜனாதிபதி நிதியம் வெளியிட்டிருக்கிறது. அது தொடர்பாக வந்துட்டு நான் 2 நாட்களுக்கு முதல் என்னுடைய வாட்ஸ்அப் குழுவுல வந்து அப்டேட் கொடுத்திருந்தேன். எத்தனையாம் திகதி இதை ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நேற்றைய தினமும் ஒரு அப்டேட் கொடுத்திருந்தேன். என்னுடைய வாட்ஸ்அப் குழுவுல வந்துட்டு ஹம்பாந்தோட்டைக்கு வந்துட்டு வந்திருக்கக்கூடிய பெயர் லிஸ்ட்டை வந்து கொடுத்திருந்தேன். நான் தொடர்ந்து தொடர்ந்து வெளிவரக்கூடிய பெயர் பட்டியலையுமே வந்துட்டு என்னுடைய வாட்ஸ்அப் குழுவுல வந்து நான் தொடர்ந்து அப்டேட்ல கொடுப்பேன். இப்ப என்னுடைய வாட்ஸ்அப் குழுவுல இல்லாதவங்களுக்கு வந்துட்டு இந்த ஒரு விஷயம் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தவங்க, பேர் லிஸ்ட் வந்துட்டு இப்ப கொடுக்க ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதற்காக வந்துட்டு இந்த ஒரு காணொலியை வந்து என்னுடைய சேனல்லையுமே வந்துட்டு நான் இப்ப அப்லோட் பண்றேன். என்னுடைய வாட்ஸ்அப் குழுவுல இல்லாதவங்களுமே வந்துட்டு குழுவுல இணையணும் அப்படின்னு சொன்னா அதற்கான லிங்கை வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல வந்துட்டு நீங்க இணைஞ்சு கொள்ள முடியும். என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இப்ப முதலாவது வந்து கொழும்பு மாவட்டத்துக்குரிய பிள்ளைகளுக்கு வந்துட்டு கொடுப்பனவு கொடுத்துட்டாங்க. அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய மீதி மாவட்டங்களுக்கு வந்துட்டு எப்ப கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லி தான் எல்லாருடைய கேள்வியாகவுமே இருக்குது. அதற்கான வேலைகளை வந்துட்டு இந்த மாதம், அதாவது ஜூலை 12ஆம் தேதி முதல் செயற்படுத்த போறதாக வந்துட்டு ஜனாதிபதி நிதியம் வந்து சொல்லி இருக்குது. அது ஒவ்வொரு மாவட்டங்களுக்குமே வந்துட்டு அந்த கொடுப்பனவுகள் வந்து கொடுக்கப்பட இருக்குது. மாவட்ட செயலகங்களூடாக உங்களுக்கு வந்துட்டு ஒவ்வொரு கல்வி வலயத்தினூடாகவும் வந்து அந்த ஒரு செய்தி வந்து உங்களுக்கு வந்து அறிய கிடைக்கும். இப்ப உங்களுடைய பிள்ளை வந்து தெரிவாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய பாடசாலையில இருந்துட்டு அந்த செய்தி வந்து உங்களுக்கு வரும்.
அதுக்கு முன்னதாக இப்ப வந்துட்டு தெரிவாக இருக்கக்கூடியவர்களுடைய பெயர் விவரங்கள் எப்ப ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வந்துட்டு குறிப்பா இந்த மாவட்டத்துல எப்ப நடக்க போகுது அப்படியான ஏதாவது தகவல் வந்துட்டு எனக்கு தெரிகின்ற பட்சத்துல வந்து உடனடியாக அந்த தகவலையுமே வந்துட்டு நான் அப்டேட் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறேன். மறுபடியும் சொல்றேன் என்னன்னா, 12ஆம் தேதி முதல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ண போகுது என்ற விஷயம்தான் கிடைச்சிருக்குது. அதனால 12ஆம் தேதி எல்லாருக்கும் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி இல்லை, ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் வந்துட்டு ஒவ்வொரு தேதியாக மாறுபடலாம். ஆனா 12ஆம் தேதி முதல் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இந்த ஒரு குழப்பம் வந்து ஏற்கனவே அஸ்வெஸ்மையிலையுமே வந்துட்டு காணப்பட்டிருந்தது. 15ஆம் தேதி முதல் என்று சொன்னதை வந்து நிறைய பேர் வந்து 15ஆம் தேதி அப்படின்னு சொல்லிட்டு தவறாக புரிஞ்சு கொண்டு 15ஆம் தேதி கொடுப்பனவு கிடைக்கல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதனால இந்த ஒரு விஷயத்தை வந்து ஞாபகத்துல வச்சுக்கொள்ளுங்க. அடுத்தது வந்துட்டு நாங்க அஸ்வெசும தொடர்பாக புதிய அப்டேட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த மாதம் 15ஆம் தேதி முதல் இரண்டாம் கட்ட கொடுப்பனவுக்காக விண்ணப்பிச்சிருக்கக்கூடியவர்களுக்கான வேலை திட்டங்கள் வந்து ஆரம்பிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அவங்களுக்கான வீடுகளுக்கு போயிட்டு வீட்டை போய் செக் பண்ணி பார்க்கறது, உங்களுக்கு QR code தாரது, உங்களுடைய தகவல்களை திரட்டுறது, இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் வந்துட்டு இந்த 15ஆம் தேதி, அதாவது ஜூலை மாதம் 15ஆம் தேதி முதல் ஆரம்பிக்கப்பட போவதாக சொல்லப்பட்டிருக்குது. அடுத்தது இது தொடர்பாக ஒரு புதிய குழப்பமுமே போயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, இதுக்கு வந்து நாங்க மீள விண்ணப்பிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப விண்ணப்பிக்கலாமான்ற மாதிரியான கேள்விகள் எல்லாம் வந்து கொண்டிருக்குது. மீள விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு உத்தியோகபூர்வமான தகவல்களுமே வந்துட்டு கிடைக்கல. ஏற்கனவே விண்ணப்பித்தவர்களுக்கான வேலைகளை 15ஆம் தேதியிலிருந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி தான் சொல்லப்பட்டிருக்குது. ஒருவேளை உங்களுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு தகவல் கிடைச்சிருந்தா நீங்க உங்களுடைய பிரதேச செயலகத்துல இருக்கக்கூடிய நலன்புரி நன்மைகள் சபை கிளை அதிகாரிகளோட போயிட்டு தொடர்பு கொண்டு கேட்டுக்கோங்க உங்களுடைய மேலதிக தகவல்களை. இப்ப வந்துட்டு இந்த வேலைகள் ஸ்டார்ட் பண்ண போறது மறுபடியும் சொல்றேன், 2024ஆம் ஆண்டு அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்காக விண்ணப்பித்தவர்களுக்கானது அப்படின்றத வந்து நீங்க ஞாபகத்துல வச்சுக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து பழைய புராணம் வந்துட்டு மறுபடியும் ஸ்டார்ட் ஆகிருக்குது. என்ன அப்படின்னு சொன்னா, இந்த மாதம் 1ஆம் தேதியை வந்துட்டு கேட்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, காசு எப்ப வரும் இந்த மாதத்துக்கான காசு அப்படின்னு சொல்லிட்டு வழமையா நான் சொல்ற பதில் தான், மறுபடியும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு பணம் எப்ப கிடைக்குது, உங்களுடைய அஸ்வெசும கணக்குகள்ல வந்துட்டு பணம் வைப்பிலிடுகின்ற சந்தர்ப்பத்துல உடனடியாக உங்களுக்கு அறிய தர்றதுக்கு நாங்களும் தயாராக இருக்கிறோம். தொடர்ந்தும் இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. மற்றும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி.